வணக்கம். திடீரென அமைச்சர் உதயநிதிக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் கோரிக்கை விடுத்த இயக்குனர் karu palaniyappan அவர்கள் சட்டென திரும்பி பார்க்கும் திமுகவினர். அப்படி karu palaniyappan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் என்ன கோரிக்கை விடுத்தார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் தற்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி ஸ்டாலின்.
இவருக்கு
இவருக்கு தேர்தலில் சீட் கொடுத்த போதும் சரி, இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்த போதும் சரி, எதிர்க்கட்சியினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் திமுகவை பார்த்து கடுமையாக விமர்சித்தனர்.
எதிர்க்கட்சியினர் குறிப்பாக
குறிப்பாக வாரிசு அரசியல் செய்கிறார்கள் என்று கூறி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது எதிர்க்கட்சியினர் விமர்சனங்களை முன்வைத்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எம்எல்ஏவாக இருந்த போதும் சரி, அமைச்சராக இருந்த போதும் சரி, ஓய்வில்லாமல் ஓடோடி வேலை பார்த்தார்.
தற்போது
தற்போது வரை எந்த ஒரு சிறிய பிரச்சனை என்றாலும் களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடியவராக காணப்படுகிறார் அமைச்சர் உதயநிதி. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு அமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக ஆக்கப்படுவார் என்று பரவலாக பேசப்பட்டு வந்தது.
இந்த அதற்கேற்றாற்போல்
அதற்கேற்றாற்போல் திமுகவில் தற்போது உதயநிதி அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு கள்ளக்குறிச்சி விவகாரம், அதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர், அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்று தொடர்ந்து அரசியல் களம் பரபரப்பாகவே செயல்பட்டு வருகிறது.
தொடர்ந்து
இதனால் இதுவரை அமைச்சரவையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இந்த நிலையில்தான் இயக்குனர் karu palaniyappan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முக்கியமான கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்.
இந்த அதாவது
அதாவது திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நிறைவிழாவை அந்த கட்சி மிகவும் விமர்சையாக கொண்டாடி வருகின்றது. அந்த வகையில் சென்னை வேளச்சேரியில் ஒரு கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது.
அந்த அதில்
இதில் பங்கேற்று பேசிய இயக்குனர் karu palaniyappan அவர்கள் எப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக மாற்றப்படுவார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அனைவராலும் நெருங்க முடியாது. அந்த இடத்தில் ஒருவர் தேவை. தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை எடுத்து சொல்ல ஒரு மனசாட்சி தேவை. கலைஞர் ஒரு கட்டத்திற்கு பின்னால் தனக்கு பின்பு இவர்தான் என்று அடையாளம் காட்டினார். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அடையாளம் காட்ட வேண்டும் என்று karu palaniyappan அவர்கள் மேடையிலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
கரு மேலும்
மேலும் அப்படி ஸ்டாலினின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்குக்கு இருநூறு தொகுதி வெல்வது என்பது மிக மிக எளிதாகிவிடும் என்றும் அவர் பேசியுள்ளார்.
அது
அது மட்டுமல்லாது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது மகன் உதயநிதி அவர்களை அரசியல் வாரிசாகவும் அறிவிக்க வேண்டும் என்றும் karu palaniyappan அவர்கள் கோரிக்கை வைத்து பேசினார்.
இயக்குனர்
இயக்குனர் karu palaniyappan அவர்களது இந்த பேச்சு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது மகனை அரசியல் வாரிசாக அறிவிக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார் karu palaniyappan அவர்கள்.
கட்சியில்
மூத்த தலைவர்களே அது குறித்து வாய்த்திருக்காத நிலையில் இவர் பூசி மெழுகாமல் விஷயத்தை போட்டுடைத்துள்ளார்.
இந்த நிலையில்
நிலையில் karu palaniyappan அவர்களது இந்த கோரிக்கையை திமுகவினர் பலரும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர்.
விக்கிரவாண்டி
இடைத்தேர்தல் முடிந்த கையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால்
ஆனால் அதற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் செய்யலாம் என்றும் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்படலாம் என்றும் பரவலாக பேச்சடிபடுகிறது. அந்த வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்றும் அவரை தனது அரசியல் வாரிசாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்றும் ஒளிவு மறைவில்லாமல் ஓப்பனாக உடைத்து பேசியிருக்கக்கூடிய இயக்குனர் karu palaniyappan அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.